ஒட்டன்சத்திரம் அருகே நடைபெற்ற கோவில் திருவிழா கலை நிகழ்ச்சியில் மதுரை கள்ளழகரை தத்துரூபமாக கண்முன் கொண்டு வந்த சம்பவம் அப்பகுதி மக்களை பரவசத்தில் ஆழ்த்தியது.
வாராரு வாராரு அழகர் வாராரு.
வாராரு வாராரு அழகர் வாராரு.
சப்பரம் ஏறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு.
உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கொல்லம்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ முத்தாளம்மன் ஆகிய திருக்கோயில்களுக்கு மகா உற்சவ திருவிழா சித்திரை மாதம் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் முதல் நாளான புதன்கிழமை இரவு கரகாட்டமும், இரண்டாம் நாளான வியாழக்கிழமை இரவு முத்தாளம்மன் புராண நாடகமும், மூன்றாம் நாளான வெள்ளிக்கிழமை இரவு சிவகங்கை அதிரடி பாய்ஸ் குழுவினரின் சார்பாக நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் மதுரை கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் காட்சியை தத்துரூபமாக தங்க நிறத்திலான குதிரை வாகனத்தில் கள்ளழகர் சிலையுடன் சிறுவனை அமர வைத்து பொதுமக்கள் மத்தியில் காட்சிப்படுத்திய சம்பவம் பெரும் பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியது. மேலும் இந்நிகழ்ச்சியை காண ஒட்டன்சத்திரம் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.